வணக்கம். உங்களுடைய வாழ்க்கையில உங்களை விட்டு பிரிஞ்சு போன உறவுகள் இருக்காங்க பாத்தீங்களா? அவங்க உடைஞ்சு போன கண்ணாடிக்கு சமம். அதை அப்படியே விட்டுறது தான் உங்களுக்கு நல்லதுங்க. ஏன்னா சில சமயம் அதை எடுத்து சேர்க்க நினைக்கக்கூடியவங்களுடைய கையவே அது காயப்படுத்திரும். யோசிச்சு பாருங்க. இங்க ஒரு நல்ல மனுஷனை எந்த ஒரு சூழ்நிலையிலையும் உங்களுடைய வாழ்க்கையில கஷ்டப்படுத்திடாதீங்க, கவலைப்படுத்திடாதீங்க. ஏன்னா ஒரு அழகான கண்ணாடி தான் அது உடைஞ்சதுக்கு அப்புறம் கூர்மையான ஆயுதமா மாறுது. சோ ஒரு மனுஷனை கஷ்டப்படுத்துறதுக்கு முன்னால பல தடவை யோசிச்சு பாருங்க. அப்படி கஷ்டப்படுத்திட்டீங்க அப்படின்னா அதுவே உங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. எல்லா உறவுகளுமே இங்க கண்ணாடி மாதிரி தான். அது உடையறதுக்கு முன்னால ஒரு முகம் தான் இருக்கும். அது உடைஞ்சு போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துலதான் அவங்களுடைய பல முகங்களை நீங்க பார்க்க வேண்டி வருங்க. சோ முடிஞ்ச வரைக்கும் உறவுகளை ரொம்ப ஜாக்கிரதையா கையால பழகிக்கோங்க. இங்க உரிமை இல்லாத உறவும், உண்மை இல்லாத அன்பும், நேர்மை இல்லாத நட்பும், நம்பிக்கை இல்லாத வாழ்க்கையும் என்னைக்குமே எப்போதுமே நிரந்தரமே கிடையாது அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க என்னதான் வெளியில சிரிச்சு சிரிச்சு சந்தோஷமா பேசினாலும் நீங்க தனிமையில இருக்கும் போதுதான் ஒரு விஷயம் உங்களுக்கு தெளிவா புரியுங்க. நம்மளுடைய அழுகையா இருந்தாலும் சரி, நம்மளுடைய சோகமா இருந்தாலும் சரி, நம்மளுடைய அழுகையை துடைக்கிறதுக்கு, நம்மளுடைய சோகத்தை கேட்கறதுக்கு நம்ம மட்டும்தான் இருக்கிறோம் அப்படிங்கிறது நாம தனிமையில இருக்கும் போதுதான் நம்மளே நம்மள உணர முடியுங்க. இங்க கோபமும் அழுகையும் உங்களுக்கு டக்குன்னு வந்துருது அப்படின்னா தெளிவா ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்களோட மனசு பல வருஷமா ரணமாகி போய் கிடக்குதுங்கிறது தான் மிகப்பெரிய உண்மை. அப்படி அடக்க முடியாத அந்த ஆவேசத்தையும் ஆத்திரத்தையும் தான் கோபத்தா கோபத்தாலையும் அழுகையாலையும் இங்க நிறைய பேர் வெளிப்படுத்துவாங்க. ஒரு பெண்ணினுடைய பேச்சுல நியாயம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல சத்தம் கொஞ்சம் அதிகமா தான் வரும். சோ நீங்க தான் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகணுங்க. இங்க உடைஞ்சு போற அளவுக்கு ஒருத்தவங்களோட மனச கஷ்டப்படுத்திட்டு ஆறுதல் அப்படிங்கிற பேர்ல ஒட்ட வச்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறது எந்த பிரயோஜனமும் கிடையாதுங்கிறத உங்க மனச உடைச்சிட்டு போனாங்க பாத்தீங்களா, அவங்க கிட்ட முதல்லயே சொல்லிடுங்க. இங்க யாருக்காக வேணாலும் கண்ணீர் விட்டு அழுங்க, தப்பு கிடையாது. ஆனா யாரும் நம்ம கண்ணீரை வந்து தொடைப்பாங்கன்னு நினைச்சுக்கிட்டு தயவு செஞ்சு அழுகாதீங்க. ஏன்னா நீங்க நினைக்கக்கூடிய நேரத்துல இங்க உங்களுக்கு ஆறுதல் கொடுக்கறதுக்கு யாரும் வரமாட்டாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. அதனால உங்களுக்கு நீங்க தான் துணை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. உலகத்துல உண்மையான அன்புக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய கடைசி பரிசு என்னன்னு கேட்டீங்கன்னா, கண்ணீர் துளிகள் மட்டும்தாங்க. இங்க ஒருத்தரால மிகப்பெரிய சந்தோஷத்தை நமக்கு தர முடியும் அப்படின்னா அவங்களாலதான் நம்மளுடைய வாழ்க்கையில நமக்கு மிகப்பெரிய கஷ்டத்தையும் தர முடியும் அப்படிங்கறத மறந்து போயிடாதீங்க. இங்க புரிதல் இருந்தா மட்டும்தான் ஒரு உறவு நிலைக்கும் அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கோங்க. மத்தபடி பாசம் இருக்கு, அன்பு இருக்கு அப்படின்னா அதெல்லாம் வேலைக்கே ஆகாது அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்க கஷ்டமா இருக்கா, இவங்க ஏன் இப்படி பண்ணிட்டாங்கன்னு தெரியலையே அப்படின்னு உங்க மனசு வேதனையா இருக்கும் தான். இவங்க ஏன் இப்படி இருக்கிறாங்க அப்படிங்கறத யோசிக்காம இவங்க இப்படித்தான் அப்படின்னு விட்டுட்டு உங்க வேலைய நீங்க பார்க்க ஆரம்பிங்க. கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கை ஒரு மிகப்பெரிய இடத்துக்கு போகும். ஒரு பாசிட்டிவா உங்களுடைய வாழ்க்கைய நீங்க கொண்டுட்டு போவீங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.